சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் பிரபலமான robo Shankar அவர்கள் உடல்நலை குறைவால் இப்போ காலமாயிட்டாரு. எல்லா ரசிகர்களும் ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிருக்காங்க. எல்லா பிரபலங்களும் ரொம்பவே ஷாக் ஆயிருக்காங்க. அண்ட் இவருக்கு வயது 46 தான் ஆகுது. அதுக்குள்ளேயே இவரை வந்து நம்மளை விட்டு போகணுமான்ற ஒரு சோகம் தான் எல்லார்கிட்டையும் இருக்குது. அந்த அளவுக்கு எல்லாரையுமே மகிழ்விச்சாரு robo Shankar அவர்கள். நிறைய பிரபலங்கள் வந்து அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் kamalhaasan அவர்கள் அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் robo Shankar, ரோபோ புனைப்பெயர்தான், என் அகராதியில் நீ மனிதன், ஆதலால் என் தம்பி, போதலால் மட்டும் என்னை விட்டு நீங்கி விடுவாயா நீ, உன் வேலை நீ போனாய், என் வேலை தங்கிவிட்டேன், நாளையை எமக்கென நீ விட்டு சென்றதால் நாளை நமதே அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், robo Shankar அண்ட் கமல் ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய பாண்டிங் ரொம்பவே வந்து கிளியர் அண்ட் கட்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு லவ் இருக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது ரோபோ சங்கருடைய மறைவு. இதை பற்றின உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.